கருங்கல் அருகே மோட்டார் சைக்கிளில் சென்றபோது சேலையை நாய் கவ்வி இழுத்ததால் கீழே விழுந்து ஆசிரியை பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள தொழிச்சல் பகுதியைச் சேர்ந்தவர் செல்லாச்சி, வயது 72. இவர் ஆசிரியையாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் ஆவார். சம்பவத்தன்று இவர் தெருவுக்கடை அருகேயுள்ள பொட்டக்குழி பகுதியில் உள்ள திருமண நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு உறவினர் ஒருவரின் மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் நின்ற நாய் ஒன்று ஆசிரியையின் சேலையை கடித்து இழுத்தது. இதில் நிலை தடுமாறிய அவர் கீழே தவறி விழுந்து பலத்த காயமடைந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்ததான புகாரின் பேரில் கருங்கல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.